விசித்திரமான கதை.கொஞ்சம் நிதானமாக படிங்க. அந்த 2 மாடி வீட்டின் முன்பு ஒரு பாடையில் டாக்டர் கதிர்வேலின் உடல் கிடத்தப்பட்டிருந்தது. நண்பர்களின் உடைந்த குரல்களும் உறவினர்களின் நனைந்த கண்களும் அந்த இடத்தை நிரப்பியிருந்தன. ஆங்காங்கே மெல்லிய கிசுகிசுப்புகள். ஒரு ஓரத்தில் நின்று கொண்டு அங்கு நடக்கும் இறுதிச் சடங்கை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த டாக்டர் கதிர்வேல் சிரமப்பட்டு சிரிப்பை அடக்கிக் கொண்டார். காலப்பயணம் செய்து எதிர்காலத்திற்குச் சென்று தன் சொந்த இறுதிச் சடங்கில் தானே கலந்து கொள்வதிலிருந்த ஆபத்தத்தை நினைத்தால் சிரிப்பு வரத்தானே செய்யும். அரசாங்கம் காலப்பயணிகளை தங்கள் சொந்த இறுதிச் சடங்குகளில் கலந்து கொள்ள அனுமதிப்பதில்லை. அதனால்தான் அவருக்கு போலி அடையாள அட்டையும் கருப்பு கண்ணாடியும் போலி மீசையும் தேவையாயிருந்தது. இறந்து போன டாக்டர் மாதிரியே இந்த ஆசாமி இருக்கிறாரே என்று யாரும் சந்தேகப்படாமல் இருந்ததற்கு அதுதான் காரணம். இதுவரை யாரும் என்னை அடையாளம் கண்டு கொள்ளவில்லைதான். ஆனால் யார் அந்த நபர்? என்னையே உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். கதிர்வேலின் மேல் கண் பதித்திருந்த அந்த அந்நியருக்கு ஒரு 50 வயதிருக்கும். கம்பெனி சிஇஓக்கள் போல ட்ரிம்மாக நீல நிற சூட் அணிந்திருந்தார். முகம் பரிச்சயமாக இருந்தது. இதழ்களில் ஒரு குறும்பு புன்னகை. கீழே குறுந்தாடி. அடடா, அவர் என்னை நோக்கி வருகிறாரே! அரசாங்க அதிகாரியா அவர்? இப்போது என்ன செய்வது? அருகில் நெருங்கிய அந்த குறுந்தாடி அந்நியர் கதிர்வேலின் கையை பற்றி அழுத்தமாக குலுக்கினார். ஹலோ, நீங்கள் டாக்டர் தானே? டாக்டர் கதிர்வேல்? எதிர்பாராத விதமாக மாட்டிக்கொண்ட கதிர்வேல் தடுமாறினார். என்ன சொல்கிறீர்கள்? அந்த அந்நியர் சிரித்தார். நண்பரே, நான் பார்த்ததில் மிகவும் மோசமான மாறுவேடம் உங்களுடையதுதான். நீங்கள் அரசாங்கத்தை ஏமாற்றலாம். ஆனால் என்னை ஏமாற்ற முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றே எனக்கு புரியவில்லை. கதிர்வேலுக்கு அவ்வளவு சீக்கிரம் தோல்வியை ஒப்புக்கொள்ள விருப்பமில்லை. டாக்டர், நீங்கள் கால எந்திரத்தில் 20 ஆண்டுகள் பயணம் செய்து உங்கள் சொந்த இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கிறீர்கள் என்ற அந்நியரின் முகத்தில் சிரிப்பு நிரந்தரமாக குடியிருந்தது. நான் சொன்னது தவறா? சில நொடிகள் அந்த அந்நியரை உற்று பார்த்த கதிர்வேல் வேறு வழியின்றி உண்மையை ஒப்புக்கொண்டார். நீங்கள் சொன்னது சரியே. சட்டப்படி நான் செய்தது குற்றம்தான். ஆனால் என்ன செய்வது? நான் இறந்த பிறகு என் குடும்பத்தாரும் நண்பர்களும் என்னை பற்றி என்ன சொல்வார்கள்? அவர்களின் வாழ்க்கையில் நான் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினேன் என்று தெரிந்து கொள்ள மிகவும் விரும்பினேன். அந்த ஆர்வத்தை தீர்க்க சட்டத்தையும் மீறத் துணிந்து விட்டீர்கள். அதுவும் இப்படி ஒரு மோசமான மாறுவேடத்தில். இதற்காக ரொம்பவும் சிரமப்பட்டீர்களா? திடீரென்று கதிர்வேலுக்கு அந்த நபர் அந்நியராக